அருள் பிரசாதத்தினை பெற்று செல்லும்படி அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அது சமயம் தீமிதி திருவிழா முடிவு பெற்று அன்னதான நிகழ்ச்சியானது அது விமரிசையாக நடைபெறும். தீக்குழிக்கு அருகிலே வரிசையாக நின்று அம்பாளின் அன்னதான பிரசாதத்தினை பெற்று செல்லும்படி அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி. நமது கிராமத்தில் எழுந்து அருள் பாலித்து கேட்ட வரங்களை வேண்டிய வரங்களை அள்ளித்தரும் ஸ்ரீ மஞ்சள் மாரியம்மன் ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய 27ஆம் ஆண்டு தீமிதி உற்சவ திருவிழாவானது அது விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது சமயம் திருவிழாவினை காண வருகை தந்துள்ள அனைத்து வெளியூர் கிராமவாசிகளை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். தாய்மார்களும் சிறுவர்களும் தங்கள் கழுத்தில் அணிந்திருக்கும் அணிகலன்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி காவல்துறை சார்பாக பணிவன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தங்களது கழுத்தில் அணிந்திருக்கும் அணிகலன்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளும்படி காவல்துறை சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு தீமிதி திருவிழா அது விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தீக்குழிக்கு அருகில் உள்ள சிறுவர்கள் சற்று விலகி நிற்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். தீக்குழிக்கு அருகில் உள்ள தாய்மார்களும் சிறுவர்களும் சற்று விலகி நிற்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு தீமிதிக்கும் பக்தர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் சற்று விலகி நிற்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி என்றும் வருடத்திற்கு ஒரு முறையாவது அம்பாளை காண வேண்டும் என எண்ணம் கொண்ட எங்கெங்கிருந்தோ வருகை தந்துள்ள பக்த கொடிகளை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். இதோ 27ஆம் ஆண்டு தீமிதி திருவிழா உற்சவமானது அது விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அது சமயம் தீமிதி திருவிழா முடிவு பெற்று ஆலயத்திற்கு எதிர்க்கே அனைத்து வெளி கிராமவாசிகளுக்கும் பிரசாதமானது தரப்பெற இருக்கின்றது. அனைத்து வெளியூர் கிராமவாசிகளும் பொறுமை காத்து எங்களது அம்பாளின் அருள் பிரசாதத்தினை பெற்று செல்லும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, தீக்குளிக்கு அருகிலே அன்னதான பிரசாதமானது அது விமர்சையாக நடைபெறும். அனைத்து பக்த கோடியில் பொறுமை காத்து வரிசையாக அன்னதான பிரசாதத்தினை பெற்று செல்லும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.